Sunrise YouTube channel. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவரை வச்சு வேர்க்கடலையோடு சேர்த்து ஒரு கிரேவி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறது, அதுக்கு என்ன பொருள் தேவைன்றதை பார்க்கலாம் வாங்க.
இப்போ காலிஃப்ளவர் கிரேவி பண்ணுறதுக்கு முதல்ல தண்ணி வச்சுருக்கேன் ஒரு பாத்திரத்தில். அதில் காலிஃப்ளவரை போட்டு கொதிக்க வைக்கணும் ஒரு ரெண்டு நிமிஷம். ரொம்ப வேகக்கூடாது, ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்க வேண்டியது. இதில் கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கணும். அதில் ஏதாவது பூச்சி இருந்தால் கூட போயிடும். ஆல்ரெடி நான் கழுவி தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் கழுவி விட்டால் வச்சா கூட நம்ம கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூளும் போட்டு வேக வைக்கணும். மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, ஒரு ரெண்டு கொதி வந்த உடனே கூட போதும். ஏன்னா நம்ம குக் மறுபடியும் சமைக்க போகிறோம் இல்லையா, அதனால இது போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து வேகட்டும். ரெண்டு நிமிஷம் கழித்து பார்ப்போம். தேவையான பொருட்களை பார்த்துடலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் ரெண்டு, கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. கூடவே கொஞ்சம் வெங்க கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு. ஏன்னா காலிஃப்ளவர் வந்து கேஸ் கொஞ்சம் சிலருக்கு வாயு தொல்லை கொடுக்கும். அதில் இஞ்சி பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம். போட்டுக்கலாம். சோம்பு, லவங்கம் ரெண்டு ஏலக்காய் வச்சுருக்கேன். சீரகம், மிளகு. ஏன்னா பச்சை மிளகாவும் மிளகு சீரகம் கொஞ்சமாக மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரேடியாக மிளகாத்தூள்லாம் நான் போட்டாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி வெஜிடபிள், இந்த மாதிரி காலிஃப்ளவர், இந்த மாதிரி இங்கிலீஷ் காய்கறி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி காய்கறிலாம் கொஞ்சம் பச்சை மிளகா போட்டால் சுவை கூடுதலாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல கடாய் வச்சுருக்கேன். அந்த கடாயில் எண்ணெயெல்லாம் விடலை. சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு, ஏ ஏலக்காய், கிராம்பு, இந்த லவங்கம் அதை போடுறேன். எண்ணெய் இல்லாமல் வெறும் கடாயிலேயே வறுக்கணும். அது கொஞ்சம் பட்டு பட்டுன்னு சத்தம் வந்த உடனே மிளகு எடுத்து வச்ச மிளகு கொஞ்சம் இருக்குது இல்லைங்களா, அதை போட்டுக்கிறேன். அப்படியே கூடவே சீரகமும் போட்டுக்கிறேன். மிளகு, சீரகம் எல்லாம் போட்டாச்சு. இது ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக பொரியும் போது இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாமே ஒரு வாட்டு வாட்டிக்கிறேன்.
அவ்வளோதாங்க. அந்த பச்சை வாசனை வராமல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை எடுத்து போட்டுட்டு அடுத்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுறேன். அந்த எண்ணெயில் வெங்காயம் வெங்காயத்தை போட்டு வதக்குறேன். இதே மாதிரி நறுக்கி வச்ச தக்காளி அதை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். இப்போது இப்போ பாருங்கள் எப்படி வதங்கி இருக்குன்ட்டு, எப்படி வதங்கி இருக்கு பாருங்கள். இந்த இந்த ஸ்டேஜில் இந்த நேரத்தில் நம்ம வச்சிருக்கோம் இல்லைங்களா கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் அதில் போட்டு புதினா கருவேப்பிலை கொத்தமல்லி இந்த மூணையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டு நல்லா கலர வேண்டியது தான். ஒரு ரெண்டு கலரி கலரிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன். கொஞ்சமாக சோம்பு ரெண்டு லவங்கம் போட்டிருக்கேன். இப்போ நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் டேஸ்ட், அதனால தான் இதை கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ மறுபடியும் கொஞ்சம் நல்லா செவக்கணும் சோம்பு லவங்கம் மட்டும். இந்த கலர் வரும்போது பொடிசாக நறுக்கின வெங்காயம் தக்காளி ரெண்டையுமே போடுறேன். நான் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு, அதனால் கொஞ்சம் கிரேவியாக வேணும் தான் நான் பண்ணுறேன். இது சாப்பாட்டுக்கும் போட்டுக்கலாம், டிஃபனுக்கெல்லாம் தொட்டுக்கலாம், சப்பாத்தி பூரிக்கெல்லாம் எஸ்பெஷலி சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் ரொம்ப நேரம் வேக, நான் குக்கரில் தான் செய்கிறேன். ஏன்னா காலிஃப்ளவரை நான் உப்பு மஞ்சத்தூளும் போட்டு லைட்டாக சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு எடுத்ததால் வேக விடலை, லைட்டாக போட்டு கொதிக்க வச்சு எடுத்துட்டேன், பூச்சிக்காக வேண்டிதான். பாருங்கள், இப்போ அதை போட்டுறேன். மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு லைட்டாக கொதிக்க வச்சு எடுத்த காலிஃப்ளவரையும் அதில் போட்டுக்கிறேன். அதுவும் ரெண்டு கலரு கலரி வேகட்டும்னு விடுறேன். அது ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டு கலரி ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடுறேன். இப்போ உப்பு, அதுக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன். அந்த உப்பை போட்டும் ஒரு கலர் கலர்றேன். அது ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ போதும். இப்போ என்ன பண்ணுறேன்னா, அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் சோம்பு எல்லாமே போட்டுட்டு அதையும் ஒரு ரெண்டு கலர் கலரி, ஏற்கனவே வறுத்து அரைச்சது தான், இருந்தாலும் இதில் போட்டு ஒரு ரெண்டு கலரி கலரி வேகுது. இப்போது இந்த ரெண்டுக்கும் பச்சை மிளகா ரெண்டும் மிளகு சீரகம் கொஞ்சம் வச்சுருக்கோம். இல்லாமல் கொஞ்சமாக கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுட்டு அதையும் ஒரு கலர் கலரிட்டு கலந்து விட்டுட்டு அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயம் கிரேவி இருக்கு இல்லைங்களா, பூ புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த கிரேவியை ஊற்றிட்டு சும்மா ஒரு கலரி கலரி, இது ரொம்ப திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணி விட்டு கலரிக்க வேண்டியது தான். இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றி அந்த தக்காளி வெங்காயெல்லாம் போட்டுட்டு அது கலரி ஊற்றின தண்ணி கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ இது வெந்த உடனே இறக்கிட வேண்டியதுதான். இறக்கும்போது நான் கொஞ்சமாக வேர்க்கடலை அரைச்சி ஊற்றுவேன் டேஸ்ட்டுக்காக. அவ்வளோதாங்க. வெந்த பிறகு நான் காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இப்போ எப்படி வெந்து அப்படியே எண்ணெல்லாம் அப்படியே மேலே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள்.
இந்த டைமில் கொஞ்சமாக இறக்கும் போகிறோம். அந்த டயத்தில் வேர்க்கடலை கொஞ்சமாக அரைச்சி வச்சு ஊற்றிட்டேன். பாருங்கள், வேர்க்கடலை ஊற்றி அழகாக ஒரு கிண்டு கிண்டி அடுப்பை அணைச்சிட வேண்டியது தான், அவ்வளோதான்.
சுவையான காலிஃப்ளவர் வேர்க்கடலை கிரேவி ரெடி.
இப்போ பார்த்தீங்களே இந்த காலிஃப்ளவர் வேர்க்கடலை கிரேவி, அதையும் நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பார்த்து டிஃபனோடவோ சப்பாத்தி பூரியோடவோ இல்லை சாப்பாட்டோட வச்சுக்கிட்டு சாப்பிடுங்க. தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.